மிக சிறந்த பேச்சாளர், பட்டி மண்டபத்தில் பாங்கறிந்து பேசக்கூடிய தன்மை. இது உங்களுடைய வாழ்த்துக்களோடு ரக்ஷனா தேவி.
அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்களும் சுதந்திர திருநாள் வாழ்த்துக்களும். கருப்புகழாம் பிற சமய கதை கேளாது அனுதினமும் திருப்புகழை உரைப்போர்க்கு சித்தி எட்டும் எளிதாமே. திருப்புகழை அமுது என்றனர். அமுதம் எப்படி இறப்பை நீக்குமோ அதே போன்று திருப்புகழ் இரவாத இன்ப நிலையை தரும். திருப்புகழின் இன்பமோ பேரின்பம். இந்த உலகின் இன்பங்கள் எல்லாம் தோன்றி மறையும், ஆனால் திருப்புகழ் இன்பம் குறையாது என்றைக்கும் இருக்கும். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே. உள்ளுக்குள் இருக்கிறார், தியானம் செய்தால் இறைவன் நம் முன்னே வருவார். தேடிக் கண்டு கொண்டேன் திருமாலோடு நன்முகனும் தேடித் தொடரண தேவனை என்னுள்ளே தேடிக் கண்டு கொண்டேனே. உள்ளே இருக்கும் இறைவனை வெளியே தேடினார்கள், மாலும் அயலும் காணவில்லை. சிறிது சிவயோக சாதனை செய்தால் அந்த இறைவன் இயலும் வெளிவருவார். இதை அருணகிரிநாதர் சொன்னார். உடலும் உடல் உயருநிலை பெறுதல் பொரு பெறுதல் பொருநல உலகம் ஒருவிரு மனுபவன சிவனோடு சேர்ந்த திருப்புகழ். வேதம் வேண்டாம், சகல வித்தம் வேண்டாம், கீத நாதம் வேண்டாம், ஞான நூல் வேண்டாம், ஆதி குருப்புகழ மேவுகின்ற கொற்றைத்தாள் போன்றும் திருப்புகழை கேலி தினம். இதில் வேத மந்திரங்கள் அனைத்தும் வருகின்றன. ஓம் சிவாய நம ஸ்ரீ பஞ்சாட்சரம். இதிலே நம சிவாய ஸ்தூல பஞ்சாட்சம், சிவய நம சூட்சம பஞ்சாட்சம். இதில் நம இல்லாமல் போகி சிவய சிவ, இது காரண பஞ்சாட்சம். இவை அனைத்தும் அருணகிரிநாதர் திருப்புகழிலே சொல்கிறார். சிவய நம நம சிவய காரணம் சுரன் தமுத மதையருளி யாமையாலு மெந்தை தன் திருவுருவின் மகிழனது தாய் பயந்திடும் புதல்வோரே. யார் ஒருத்தர் திருப்புகழை படிக்கிறார்களோ அவர்களிடம் யமன் வரமாட்டான். வந்தால் வணக்கம் சொல்லிவிட்டு போய்விடுவான். திருப்புகழை கற்க, திருப்புகழை கேட்க, திருப்புகழை நித்தம் செபிக்க, திருப்புகழை அர்த்திச்சு முத்தெளி தாகுமே கூற்றை வென்று கெர்சிக்கலாமே கேடி. ஓராறு மாமுகனாம் உற்சித்த மெய்ஞான குகன் பேரால் அருணகிரி பேரழகின் சீரும் தெரிதிரம தாக துதிக்கும் திருப்புகழை ஏத்தியவர் ஈடு வாழ்வார். பிரிக்க முடியாதது எதுகையும் மோனையும் என்பது இலக்கிய வழக்கு. பிரிக்கவே முடியாதது திருப்புகழும் அதன் இன்பமும் என்றால் அது மிகையல்ல. திருப்புகழை பற்றி பேச வேண்டுமேயானால் காலம் பத்தாது. ஆம், காலம் பத்தாது. எனக்கு கொடுத்த சில மணி துளிகளில் என் உரையை முடிக்க வேண்டும் என்பதற்காக நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
அம்மா இங்க அம்மா இங்கே பாரு.
இலக்கிய சுடர் நினைவு பரிசு, கீதம் இசைக்குழு பாரதியினுடைய பரிசு, கொடைவள்ளலுடைய.